ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் முப்பத்தி ஆறு. ஸ்கந்த ஸ்கந்த தரோ துர்யோ வரதோ வாயுவாகனக வாசுதேவோ பிருகத்பானோ ஆதிதேவ புரந்தரக. தீயோரை அழிப்பவன், அழிக்கும் கடவுளும் இவனே ஸ்கந்தகா. மற்ற தெய்வங்களையும் தாங்கி நடத்தும் தெய்வநாயகன் ஸ்கந்த தரகா. அகில புவனத்தையும் தாங்கி நடத்திச் செல்லும் ஒரே பரபிரம்மம் துரியகா. உலகத்தின் அன்றாட வேலைகளை கவனிக்கும் தேவர்களுக்கு அதற்குரிய சாமர்த்தியத்தை தருபவன் வரதகா. பிராணவாயுவை நம் வரை நடத்தி தந்து உலகுக்கு ஓர் உயிராய் இருப்பவன் வாயு வாகனகா. எங்கும் வசிப்பவன், எல்லா ஆத்மாக்களிலும் நிறைந்திருப்பவன் வாசுதேவகா. நாம் காணும் சூரியன் இவன் ஒளியில் ஒரு பங்கே என்னும்படி நினைப்பவன் பிருகத் பானுகு. உலகங்களுக்கெல்லாம் காரணமான ஆதி முதல்வன் ஆதி தேவகா. நம் இல்லங்களுக்கு ஆதாரமாய் இருந்து நமக்கு நல்வாழ்வு கொடுப்பவன் புரந்தரகா.